வணக்கம் ஜீவன் டிவி நேயர்களே, நான் உங்கள் யோகி. இது தவம் தியானம் வித் யோகி. போன எபிசோட்ல வந்து உங்களுக்கு ஒரு தியான பயிற்சி சொல்லி கொடுத்தேன். அது நீங்க கண்டிப்பா செஞ்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கான ரிசல்ட் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா, துன்பம் அப்படின்னா என்ன, அந்த துன்பத்திலிருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றதுங்கிறத இன்னைக்கோட டாபிக். அப்ப துன்பம் அப்படின்னா என்ன? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம்ங்கிறது டியூவாலிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இயங்குது. டியூவாலிட்டி அப்படின்னா இரு துருவம். இப்ப பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன், வெளிச்சம் இருட்டு, நல்லது கெட்டது, இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? எல்லாமே ரெண்டா இருக்கும், ஆண் பெண், இந்த மாதிரி எல்லாமே. அப்ப டியூவாலிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும் பொழுது உங்களுக்கு இன்பம் ஒண்ணு இருந்தா துன்பம்னு ஒண்ணு இருக்கணும். ஏன் அப்படின்னா இன்பம் மட்டுமே இருந்ததுன்னா அந்த இன்பம்ங்கிறது உங்களால ரியலைஸ் பண்ண முடியாது. துன்பம் இருந்தாதான் உங்களால இன்பம்ங்கிறதே உணர முடியும். இப்ப துக்கம்னு ஒண்ணு இருக்குன்னா சந்தோஷம்ங்கிறது உணர முடியும் இல்லையா? அதுதான். இப்ப அந்த நிறைய பேர் ஏன் அந்த துன்பத்துல போய் மாட்டிக்கிறோம் நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா நம்ம என்னைக்காவது? அப்ப துன்பம்னா என்ன முதல்ல? அப்ப துன்பம் அப்படின்றது வேற எதுவுமே இல்லை, நமக்கு எதிராக நம்ம வாழ்க்கை நகரும் பொழுது நம்மளுக்கு துன்பம் ஏற்படுது. நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள், நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்களுக்கு நம்ம வாழ்க்கை எதிர்பார்க்கிற விஷயங்களை நம்மளுக்கு தராம வரப்போது நம்மளுக்கு துன்பம் வருது. கரெக்டா? கரெக்ட். அப்போ ஒரு வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம பார்க்கிறோங்கிறத ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நம்ம வாழ்க்கையை பார்க்கறது இந்த ஐம்புலன்களால மட்டும்தான் இந்த வாழ்க்கையை நம்ம உணர்ந்துட்டு இருக்கோம். அதை தெரிஞ்சுக்க. இந்த ஐம்புலன்களுக்கும் ஹெட் யாருன்னா நம்ம மைண்ட், மனம். இந்த மனது மூலமா தான் இந்த ஐம்புலன்கள் செயல்படுது. இந்த ஐம்புலன்கள் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவி, அவ்வளவுதான். நம்ம பார்க்கிறோம் வெளியில, நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே இந்த ஐம்புலன்கள் அதை எடுத்து அதை மைண்டுக்கு கொண்டு போகுது. மைண்டு அதை அனலைஸ் பண்ணி அதுக்கான எமோஷன்ஸை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. அது துன்பமோ இன்பமோ சந்தோஷமோ எதுவா இருந்தாலும் அது கொடுக்குது. இப்படித்தான் அது ரன் ஆயிட்டு இருக்கு. அப்ப துன்பம்ங்கிறது வேற எதுவுமே இல்லை, நம்மளுடைய எதிர்பார்ப்பு முழுமையடையாத போது, நம்ம ஒண்ணு எதிர்பார்க்கும் போது அது நம்மள வாழ்க்கையில நடக்காத போது நம்மளுக்கு துன்பம் வருது. ஆனா அந்த துன்பம்ங்கிறது எப்படி நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்க்கறது கிடைக்கல அப்படிங்கும் போது நம்ம மனம் வாடுது, துடிக்குது. ஐயோ எனக்கு கிடைக்கலையே, எனக்கு கிடைக்கலையே, எனக்கு கிடைக்கலையேன்ட்டு. இது எனக்கு கிடைக்காம போச்சு, மத்தவங்களுக்கு கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் தோல்வியா நடந்துட்டு இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்ப இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் திட்டுறாங்க, இவங்க என்னை திட்டுறாங்க, என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு மனம் இயங்கிட்டே இருக்கிறது நல்லா பாருங்க நீங்க. அது எல்லாமே எண்ணங்கள் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மனம் அப்படின்றது ஒரு எண்ணங்களின் கோர்வை, எண்ணங்களின் குடோன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்ப அங்க துன்பம் எங்க வருது நல்லா புரிஞ்சுக்கோங்க. துன்பம்ங்கிறது வர்றது நீங்க வெளியில ஒரு விஷயம் நடக்கல அப்படிங்கும்போது துன்பம் வர்றது இல்லை.
அப்ப வெளியில ஒண்ணு நடக்கலங்கும் போது உங்க மைண்ட் அப்செட் ஆகுது, மனம் அப்செட் ஆகுது, மனம் கவலைப்படுது. நான் ஒண்ணு சொல்லியிருக்கேன், அது வெளியில நடக்கல. அப்ப அது நடக்கலைங்கும் போது முதல் சைன் நல்லா புரிஞ்சுக்க. ஃபர்ஸ்ட் சைன் என்ன இருக்குது? அது நடக்கல அப்படின்ற ஒரு ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? வெளி உலகத்துல நம்ம நினைச்சது நடக்கல அப்படிங்கும் போது அது மைண்டுக்கு போகுது, அதை நம்ம நினைக்கிறோம். அப்ப வெளியில நடக்கல மைண்டுக்கு போகுது, வெளியில நடக்கல மைண்டுக்கு போகுது, வெளியில நடக்கல மைண்டுக்கு போகுது. அப்போ நம்ம உடம்புல என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்குது? ஒரு துன்பமான ரியாக்ஷன் நடக்குது, ஒரு வகையான அன்ஈசினஸ், ஒரு அழுகை, ஒரு உடல் அந்த பெயினை சஃபர் பண்ணதா இல்லைங்களா? கரெக்டா? அந்த துன்பத்தை உடல் தான் அனுபவிக்குது. அப்ப பாத்தீங்கன்னா கோர்வையா பாருங்க, மனம், உடல், வெளி உலகம், இந்த மூணுலதான் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. அப்போ இதுல இருந்து துன்பம் எப்படி நடக்குது அப்படின்னா, நீங்க ஒரு காரியத்தை திரும்ப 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 அதுக்கு அட்டென்ஷன் கொடுக்க கொடுக்க, அதுக்கு நீங்க உங்க சக்தியை கொடுக்க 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 அது எக்ஸ்பேண்ட் ஆகுது, அது பெருசாகுது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு விஷயம், ஒரு எண்ணத்தை நீங்க கவனிக்கிறீங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, இந்த புத்தர் சிலை இருக்கு. இப்ப இந்த புத்தர் சிலையை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இந்த சிலைக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அப்ப அந்த தொடர்பு ஏற்படும் பொழுது அதை நான் கவனிக்க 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 அந்த புத்தர் சிலையோட இமேஜ் என் மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் கவனிக்க கவனிக்க இருந்துகிட்டே இருக்கும். அதை நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். இதே மாதிரிதான் துன்பமும். உங்கள் மனதுல ஒரு விஷயம் நடக்கல அப்படின்ற ஒரு துன்பம் ஸ்டோர் ஆன அடுத்த செகண்டே உங்க மைண்ட் அதவே நினைக்க தூண்டிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நடக்கல. அப்ப முயற்சி பண்றீங்க, அது பண்றோம், இது பண்றோம், நடந்து காமிக்கிறோம் அப்படி அப்படிங்கும் போது என்ன நடக்கும் உங்களுக்கு? உங்க உடல் கொஞ்சம் ஷேக் ஆகுது, கரெக்டான ஒரு ஃப்ளோல இருக்க மாட்டேங்குது. அப்போ ஒரு மாதிரி ஒரு மாதிரி மனசு சங்கடமாகுது, ஒரு மாதிரி மனசு வருத்தப்படுது. அப்போ உடல்ல வருத்தப்படும் பொழுது என்னாகும்? வெளி சூழலும் உங்களுக்கு வருத்தப்படக்கூடிய சூழலும் ஏற்படும். நான் நேத்தே சொல்லியிருக்கேன், உங்க மனசுல சந்தோஷம் இருந்தா வெளி உலகம் சந்தோஷப்படும், உங்க மனசுல நெருக்கடி இருந்தா வெளி உலகம் நெருக்கடியா தான் இருக்கும். அப்ப அந்த துன்பத்தை கவனிக்க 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 துன்பம் எக்ஸ்பெண்ட் ஆகும். அப்ப எனக்கு ஒண்ணும் நடக்கல நடக்கல நீங்க மைண்ட்ல நினைக்க நினைக்க இந்த மைண்ட் வேற ஒண்ணுல ஒரு மேக்னெட் தான். அப்ப நடக்க நடக்க என்ன ஆகும்? உங்களுக்கு நிறைய காரியங்கள் வெளியில நடக்காம தான் இருக்கும். அப்ப எந்த விஷயங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு தோல்வியை தான் அது கொடுக்கும். சோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அதிகபட்சமா அஞ்சு நிமிஷம் மட்டும் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வரைக்கும் அது உங்கள் கண்ட்ரோல்ல இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேல போயிருச்சு அப்படின்னா அதோடைய கண்ட்ரோல்ல நீங்க வந்துருவீங்க, வேற வழியே இல்லை. அது உங்களுக்கு ஞாபகப்படுத்தி தான் இருக்கும். ஞாபகப்படுத்த படுத்த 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 நம்ம சும்மா இருந்தாலும் அந்த ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு துன்பமான ஒரு நிகழ்வை நினைக்கும் பொழுது, அது வந்து தொடர்ந்து நினைக்கும் பொழுது, அது உடல் பூரா அந்த துன்பத்தை பரவும் பொழுது வெளி உலகத்துல நடக்கிறது எல்லாமே துன்பமா நடக்கும். நம்ம ஒரு மேக்னெட்.
நம்ம ஒரு காந்தம், அதை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. உங்க மனம் ஒரு காந்தம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சும்மா அப்படியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. சே, இந்த யாரோ ஒருத்தர், இந்த பையன் இவரை வந்து கான்டாக்ட் பண்ணி இவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இவரை பார்த்தா நல்லா இருக்குமே நினைப்பீங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு நாள் அவர் வந்து நிப்பாரு. பாத்திருக்கீங்களா? நடந்தணும் கண்டிப்பா. இல்ல பா ஏதோ ஒன்று நினைச்சு ஏதோ ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கும். சரி, இந்த படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு யோசிப்பீங்க. டக்குன்னு பார்த்தா டிவில அந்த படம் ஓடிட்டு இருக்கும். இதெல்லாம் என்ன யோசிச்சு பாருங்க. அப்போ உங்க மனசூழல் வந்து எந்த சலனமும் இல்லாமல் உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றும் போது அந்த எண்ணம் வெளியில நடக்குது. ஆனா உங்க மனம் சலனம் அடையும் போது, உங்களுக்கான எண்ணம் நடக்கும் போது சலனத்தோடு வெளியில நடக்குது. அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் துன்பம். அப்ப துன்பத்துக்கு என்ன காரணம்? நீங்க தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்ப துன்பத்திலிருந்து எப்படி வெளியில வருது அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் துன்பத்தை கொடுக்குதுன்னா அதை பத்தி ஒரு நிமிஷம் யோசிங்க, ரெண்டு நிமிஷம் யோசிங்க, ஆனா மூணு நிமிஷம் கூட யோசிங்க. மூணு நிமிஷத்துக்கு டக்குன்னு வேற இதை மாத்திருங்க, வேற எண்ணத்தை மாத்துங்க, வெளியில போங்க, ஏதாவது சாப்பிடுங்க, யார்கிட்ட பேசுங்க, சந்தோஷமான நிலைக்கு வந்துருங்க. அப்போ திரும்ப திரும்ப அதை ட்ரை பண்ண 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 என்ன ஆகும்னா அந்த சூழல் மாறும். தோல்வி அடைஞ்சது உண்மைதான், டிசப்பாயிண்ட் ஆனது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த சூழலுக்குள்ளேயே நீங்க இருந்துட்டே இருந்தீங்கன்னா அதனால என்ன யூஸ் இருக்கு? திரும்ப திரும்ப துன்பங்களை தான் நீங்க வச்சுட்டு இருப்பீங்க. அப்ப அதுல இருந்து மாறும் பொழுது, அதுக்கு ஒரு பிரேக் கொடுக்கும் பொழுது உங்க மனம் மாறும், ஒரு சந்தோஷமான நிகழ்வு வரும். ஒரு சந்தோஷமான நிகழ்வை பத்தி நினைங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. அப்போ உங்களுடைய எண்ணம் மாறுது, உங்க செயல் மாறுது, உங்களுடைய மனசூழல் மாறுது. இது எல்லாம் மாறும்போது வெளிப்புற சூழலும் மாறும். அது உடனே மாறுமா? கிடையவே கிடையாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்க மனதை காம் டவுன் பண்ணணும். அது எவ்வளவு பெரிய சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, நான் நேற்று சொல்லி கொடுத்த மாதிரி ஒண்ணு மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சிருங்க. கவனிங்க, அந்த எண்ணம் ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா புரிஞ்சுக்கங்க. மனதை என்னைக்குமே ஒரு தனிநபரா பார்த்து பழகுங்க. மனம் உங்களுக்குள்ள இயங்குறதா தயவு செய்து நினைக்கிறத விடுங்க. மனதை தனி நபரா பாருங்க. அவர் ஒரு தனி நபர், அவர் ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்லிட்டே இருந்தா எல்லாத்தையும் நீங்க கேட்டே இருப்பீங்களா? இல்ல இல்ல, உங்களுக்கு பிடிக்காட்டி கேட்க மாட்டீங்களே. அதே மாதிரிதான் இதுவும். அந்த மனம் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குற நிகழ்வுகளை கொடுத்துச்சுன்னா அதை அப்படியே மாத்துங்க. எப்படி? எனக்கு இது வேணாம், எனக்கு ஜஸ்ட் சந்தோஷமான நிகழ்வு கொடு. அப்போ உங்க மைண்ட் என்ன பண்ணும்? உங்க லைஃப்ல நடந்த சந்தோஷமான ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு காட்டும். அப்ப அதை கவனிங்க. இல்ல சந்தோஷமான நபர்கள் யாராவது, நிறைய பேர் உங்களுக்கு சந்தோஷமான நபர்களா இருப்பாங்க, அவங்கள அவங்கள்ட்ட பேசுங்க. இல்ல டிவி பாருங்க. எது உங்களுக்கு சந்தோஷப்படும் அந்த டக்குன்னு அதை பண்ணுங்க. இல்லையா அமைதியா உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு உங்க மூச்சு கவனிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா எண்ணங்கள் குறையும். அப்ப அப்ப இம்மிடியட்டா அதுல இருந்து விலகும் போது நீங்க துன்பத்திலிருந்து விலகிறீர்கள். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க துன்பத்திலிருந்து விலகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அந்த துன்பத்திலிருந்து விலகுது.
இல்ல நான் அதுலயே இருப்பேன் அப்படின்னா ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், மாச கணக்குல நிறைய பேர் இருப்பாங்க. அப்பதான் எங்க போகுது? அது டிப்ரெஷன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகுது. டிப்ரெஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அந்த ஒரு கிணறு, அந்த எண்ணத்துடைய கிணறுக்குள்ள உழுந்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கை ஃபுல்லா, உங்க மைண்டு ஃபுல்லா, உங்க உடல் ஃபுல்லா அந்த எண்ணங்கள் மட்டுமே உங்களுக்கு சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுல இருந்து வெளியில வர நீங்க மறுக்கிறீங்க, ஏன்னா மைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்ப அதுல இருந்து வெளியில வரணும்னா நீங்க முதல் வேலை உங்க எண்ணத்தை மாத்தணும், உங்க செயலை மாத்தணும். அதுல இருந்து வெளியில வரும்போது ஆட்டோமேட்டிக்கா சூழல்களும் மாறும். நல்லா கவனிச்சுக்கங்க. அப்ப இதுக்கு பேர் தான் ஃபாரின்ல என்ன சொல்லுவாங்கன்னா மைண்ட் ஃபுல்னஸ், மைண்ட்ஃபுல்னஸ். மைண்ட்ஃபுல்னஸ்னா என்னன்னா நீங்க உங்களுடைய முழுமையான எண்ணத்தை இந்த நொடிக்கு கொண்டு வர்றதுதான். அதுதான் மைண்ட்ஃபுல்னஸ், வேற எதுவுமே கிடையாது. அப்ப டிப்ரெஷன்ல இருந்து வெளில வராம வெளில வரலாம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அந்த மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். எண்ணங்கள் வரும், எண்ணங்களோட பயமும் வரும், எல்லாமே வரும். இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பயமான சுச்சுவேஷன் வந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா சூழல்கள் மாறும். இப்ப புரியுதுங்களா நான் சொல்றது? ஸோ துன்பம், துன்பத்திலிருந்து மீள்வது எப்படி, இதுதான் அதோடைய விஷயம். ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ், அதுக்கு பேர் முத்ரா அப்படிம்பாங்க. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா உங்க கையை வந்து இந்த மாதிரி வைங்க. இதுக்கு பேர் சின் முத்ரா அப்படிம்பாங்க. நல்லா பாருங்க, கட்டை விரல், பக்கத்துல இருக்கிற விரல், ரெண்டு விரலையும் இங்க நுனியில வச்சு இப்படி வைக்கிறீங்க. எப்பொழுதுமே எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குமோ இப்படி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த சின் முத்ரா எதுக்குன்னா உங்கள் மனதை, எண்ணங்களை கம்மி பண்றதுக்கான ஒரு விஷயம். இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் சொன்ன மாதிரி காலை மாலை இதுலயே ப்ராக்டிஸ் பண்ணும் போதும் இதுவும் சரி உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ துன்பம்னா என்னன்னு கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன், அதுல இருந்து மீள்வது எப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இனி அடுத்த கிளாஸ்ல இன்னொரு வகையான பொதுவான டாபிக் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது தவம் தியானம் வித் யோகி. நான் உங்கள் யோகி, இது உங்கள் ஜீவன் டிவி. நன்றி.